அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Amruta Surbee பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ Amruta Surbee பற்றி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டடான கம்பெனிங்க. நல்லா லாங் டைம் ரன் ஆகிட்டு இருக்குது. நான் 6 மாதமாக பயன்படுத்திகிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம டெய்லி சொல்லணும். ஸோ நமக்கு வந்து அடுத்தடுத்த கான்செப்ட் போயிட்டே இருக்கிறதுனால நம்ம இதெல்லாம் அப்படியே வந்து விட்டுறோம். ஸோ நம்ம இனிமேல் அந்த தப்பை பண்ணக்கூடாது. ஸோ ரியலான பிஸ்னஸ் கான்செப்டை நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டியது நம்ம கடமை, சரிங்களா? ஸோ நிறைய கான்செப்ட் வந்து குப்பமாக வந்துட்டு இருக்குது. ஆனால் ரியலாக கிடைக்குதான்னு பார்த்தா ஒரு சில கான்செப்ட் தான் ரியலாக வருது. ஸோ இந்த Amruta Surbee பார்த்தீங்கன்னா ரியல் அட்வர்டைஸ்மெண்ட் பிளாட்ஃபார்ம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இவங்கள மாதிரி யாருமே டிசைன் பண்ணி கொண்டு வரப்படலை. அதாவது ஒரு ஆப்பை டிசைன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மொபைலில் லாகின் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மொபைலை மட்டும் தான் பார்க்க முடியும். ஒரு ஆளுக்கு ஒரே ஐடி தான். பக்காவாக சிஸ்டமேட்டிக்காக பண்ணியிருக்காங்க. 8 வருஷமாக நானும் பண்ணி பார்த்துட்டு நிறைய பிஸ்னஸ் பார்த்துட்டேன். இவங்கள மாதிரி ஒருத்தவங்க கூட யாரும் எந்த ஒரு கம்பெனியும் கொண்டு வந்ததே கிடையாது. ப்ராப்பரான லாகின் பண்ணும்போதே ஓடிபி போட தான் லாகின் ஆகும். அதெல்லாம் செக்யூரிட்டி இருக்குது, சரிங்களா? அது போக PAN card one time போட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து கேஒய்சி அது ஆட்டோமேட்டிக்காக அதே ஆகிடும். பேங்க் டீட்டெயிலும் அப்படி தான். நம்ம ஒன் டைம் போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை வெரிஃபை ஆச்சுன்னா அதிலே வந்து வந்துட்டுருக்கு, ஓகேங்களா? ஸோ பக்காவாக சிஸ்டமேட்டிக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. விட்ராவலும் வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒன் டைம் இப்போ ஆக்கியிருக்காங்க. ஏன்னா 14 லட்சம் மக்கள் வந்து இப்போது ஜாயின் பண்ணியிருக்காங்க. 14 லட்சம் மக்களும் வந்து பார்த்திங்கன்னா விட்ரா கொடுக்கும்போது நம்பர் ஆஃப் பேங்கிங்லேயும் லிமிடேஷன் இருக்குது. அதாவது நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன் அதிகமாகும்போது அவங்களாலையும் பேமெண்ட் போடுறதுக்கு டிலே ஆகுது. அதனால் மாதத்துக்கு ஒன்ஸுன்னு சொல்லி நமக்கு ஒதுக்கிட்டாங்க. இப்போ மாதத்துக்கு ஒன்ஸ் கொடுத்தா கூட நமக்கு வந்து இப்போ 1 வீக்கில் வந்துட்டு இருக்குங்க. அதாவது 3 to 5 டேஸ்க்குள்ளே இப்போலாம் ரிசீவ் ஆகிட்டு இருக்குது. அதாவது திங்கள் டு வெள்ளி விட்ரா கொடுத்துக்கலாம் பேங்கிங் ஹவுஸில். ஸோ விட்ரா கொடுத்தா நமக்கு வந்து 3 to 5 டேஸில் வந்துடுது. சம்டைம் வெள்ளிக்கிழமை விட்ரா கொடுக்கும்போது நம்ம வந்து பேங்கிங்லேயே வந்து நமக்கு அது ரீஃபண்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திங்கள் செவ்வாயில் விட்ரா கொடுங்க எல்லாமே, ஓகேங்களா? வார வாரம் திங்கள் செவ்வாயில் மாதத்துக்கு ஒன் டைம் திங்கள் செவ்வாயில் விட்ரா கொடுங்க, உங்களுக்கு அதே வீக்கில் ரிசீவ் ஆகிடும், சரிங்களா? இதுதான் நம்ம அப்டேட்டு. ஸோ நம்மளோட டேஷ்போர்ட் பார்த்துலாமா? இதுதான் வந்து நம்மளோட டேஷ்போர்ட். இப்போ வந்து 14,000 ரூபா இருக்குது நம்ம வாலெட்டில், சரிங்களா? ஸோ டெய்லி வந்து இங்கே பாருங்கள், 1000 ரூபா வந்து நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஸோ இங்கே வந்து நான் வந்து பேசிக் ப்ளஸில் இருக்கேன். ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே வந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதே மாதிரி இங்கே 500 ரூபா வந்துச்சுன்னா இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். நான் இந்த பிளானுக்கு பேசிக் ப்ளஸ் பிளானுக்கு வந்து எனக்கு வந்து டெய்லி வந்து 60 ரூபா கிடைக்கும். செல்ஃபாக வந்து 60 ரூபா கிடைக்கும். 7,300 ரூபா, ஓகேங்களா? 7,300 ரூபா வந்து நான் பேமெண்ட் பண்ணி நானாக வந்தேன், ஓகேவா? அதாவது ஃப்ரீயாகவே வந்தேன். அடுத்தடுத்த பிளான் வந்து நம்ம சம்பாதிச்சு சம்பாதிச்சு தான் நம்ம கட்டியிருக்கோம். ஸோ கையிலேருந்து ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஆக்சுவலாக சொல்லப்போனால். நான் கையிலேருந்து ஒரு பைசா கூட நம்ம கட்டல. இதில் வந்து ஏர்ன் பண்ணி ஜீரோவில் ஜாயின் பண்ணி ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணி தான் நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம வந்து பண்ணோங்க, ஓகேவா? இது வந்து ஓப்பனாக சொல்லிட்டேன் நான். அதனால் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் தான் நம்ம சொல்லணும் ஆக்சுவலாக, ஓகேங்களா? ஸோ சம்பாதிச்சு தான் இதில் வந்து வந்தக்கூடிய சம்பாதிச்சு தான் நம்ம கட்டணும், அடுத்தடுத்த பிளான் சூஸ் பண்ணோம். ஸோ பேசிக் ப்ளஸில் நான் இருக்கேன். ஸோ நம்ம கீழே உள்ளவங்க பேசிக் ஃப்ரீயில் ஜாயின் பண்ணால் அவங்களும் டெய்லி வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா 1 ரூபா கிடைக்கும். பேசிக்கில் வந்தாங்கன்னா அப்படின்னா 3 ரூபா கிடைக்கும். பேசிக் ப்ளஸில் வந்து வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா 6 ரூபா கிடைக்கும் டெய்லி. ஓகேவா? ஸோ நம்ம வந்து டெய்லி நம்ம வீடியோ பார்க்குறது மட்டும் கிடையாது. நீங்கள் டீம் கொடுத்தீங்கன்னா அந்த டீமும் வந்து வீடியோ பார்க்குறது மூலிமா உங்களுக்கு டெய்லி ஒரு சின்ன சின்ன இன்கம் ஆட் ஆகிட்டே இருக்கும். அதெல்லாமே ரெஃபரல் இன்கம் ஆட் ஆகும். இங்கே ரெஃபரல் இன்கம் இந்த பிளானில் 1000 ரூபா வந்துச்சுன்னா இங்கே விட்ரா வாலெட்டுக்கு வந்துடும். அதே மாதிரி 500 ரூபா வீடியோ வாலெட்டில் வந்துச்சுன்னா இது வந்து விட்ரா வாலெட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து எனக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 17,800 வந்திருக்கு. ஸோ என்னோடய ட்ரான்சாக்ஷன்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். மை வாலெட்டில் போனீங்க அப்படின்னா விட்ரா வாலெட்டில் கிளிக் பண்ணுறேன். ஸோ விட்ரா வாலெட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே டெய்லி வந்து ஆயிரக்கணக்கில் வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக லாஸ்ட்டாக வந்து 15,000 விட்ரா பண்ணேன். எத்தனாம் தேதி? அதாவது 22/7 15,000 விட்ரா பண்ணேன். அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஓகேவா? இந்த நாளில் வந்து வீடியோ போட்டிருப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் 23ஆந்தேதி 1300 வந்திருக்கு. 26ஆந்தேதி 1100 ரூபா, 28ஆந்தேதி 1000 ரூபா. இந்த மாதிரி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு 1000 ரூபா வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ இதன் மூலிமா வந்து இப்போ வாலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா 17,800 ரூபா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எல்லா பிளான்லேயும் லிமிட்டேஷன் இருக்குங்க. ஸோ நம்ம பிளாங்கிங் மூலிமா அதெல்லாம் தெரிவிச்சிருப்போம். அதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது. ஸோ அமுத சுரப்பி பற்றி நம்மளோட வெப்சைட்லேயும் போட்டிருக்கோம். நம்ம பிளாங்கிங் சைட்லேயும் வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். பார்க்கல அப்படின்னா பார்த்துடுங்க. அதாவது ஒரு சார்ட்டே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணால் எவ்வளோ இன்கம் எடுக்க முடியும், பேசிக் பிளானில் ஜாயின் பண்ணால் எவ்வளோ இன்கம் எடுக்க முடியும், அதே மாதிரி பேசிக் ப்ளஸில் ஜாயின் பண்ணால் எவ்வளோ இன்கம் எடுக்க முடியும், இதெல்லாம் வந்து நான் தெளிவாக போட்டிருப்பேன், பார்த்துடுங்க. சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து நான் எவ்வளோ விட்ரா பண்ணியிருக்கேன் பாருங்களேன். இதில் ப்ரீவியஸ் ரெக்வஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா இதெல்லாமே விட்ரா பண்ணது எல்லாமே இங்கே காட்டும். ஓகேவா? நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு 3ஆம் மாதம் விட்ரா பண்ணேன், 5600 விட்ரா பண்ணேன். அப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க. அதாவது எத்தனை பேர் தோணா ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம் விட்டுருந்தாங்க. அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணி கேஒய்சி பண்ணாமல் எனக்கு கீழே பார்த்தீங்கன்னா 500 பேர் ஜாயின் பண்ணாங்க. அதில் பாதிக்கு பாதி தான் கேஒய்சியே பண்ணியிருக்காங்க, ரியலான பர்சன்ஸ். ஸோ ஃபேக் ஐடி போட்டு போட்டு நிறைய பேர் வந்தாங்க. அது இப்போலாம் வந்து செக்யூரிட்டி பக்கா சிஸ்டம். ஓகேவா? இப்போலாம் வந்தால் பேன் கார்டு கொடுத்தா தான் ஐடியா உள்ளே போய் என்ட்ரி ஆகும். அதுவும் கரெக்டாக ஒன் டைம் கொடுக்கும்போது கரெக்டாக கொடுத்தீங்கன்னா உள்ளே என்ட்ரி ஆகிடும். இல்லைனா அவங்க அதிலே நம்பர் கொடுத்துட்றாங்க. ஓகேவா? அதாவது அவங்களுக்கு பேன் கார்டு இமேஜ் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க 24 ஹவர்ஸில் கிளியர் பண்ணி விட்டுறாங்க. இல்லைனா 40 ஹவர்ஸ்க்குள்ளே கிளியர் பண்ணி விட்டுறாங்க. ஆனால் வந்து இந்த பிஸ்னஸ் கான்செப்டை பயன்படுத்திக்கலாம் நிறைய பேர். நான்லாம் பயன்படுத்திட்டேன். இங்க பாருங்க, 5600 ஃபஸ்ட் டைம் விட்ரா பண்ணியிருக்கேன். செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம், ஸோ அடுத்த மாதம் 1800 பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதத்தில் 1700 பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ அடுத்த டைம் நான் விட்ரா கொடுத்தேன், ரீஃபண்ட் ஆயிடுச்சு. மறுபடியும் வந்து வாலெட்டுக்கே வந்துடுச்சு. அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் 5ஆம் மாதம் விட்ரா கொடுத்தேன், சக்ஸஸ். ஓகே, 3500 ரூபா. இதில் எல்லா ரிப்போர்ட்டும் இதில் வந்து வருங்க. ஸோ அடுத்து லாஸ்ட்டாக நான் விட்ரா கொடுத்தது பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா, 7ஆம் மாதம் 15,000 ரூபா கொடுத்தேன். ஸோ அதே 7ஆம் மாதம் 10ஆம் தேதி பாருங்கள், 10,000 ரூபா கொடுத்தேன். ஸோ இப்போ வந்து இந்த 8ஆம் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாதத்துக்கு ஒன்ஸ் விட்ரான்னு சொல்லி மாற்றிட்டாங்க. எல்லாத்துக்கும் எல்லா பிளானுக்கும் மாதத்துக்கு ஒன்ஸ் விட்ரா பண்ணிக்கலாம். ஏன்னா நம்பர் ஆஃப் ட்ரான்சாக்ஷன் அதிகமாகுது பேங்க்கில். அதனால் வந்து 10 நாளைக்கு ஒன்ஸ் தர முடியல, மாதத்துக்கு ஒன்ஸ் நம்ம தந்துடுறோம்னு சொல்லி இப்போ மாதத்துக்கு ஒன்ஸ் தந்தாவே பெட்ரு தாங்க. நல்ல கம்பெனியில் அப்படி தான் பண்ணுவோம். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்ரா சொன்னால் காட்டியிருந்தோம் இல்லையா? ஸோ ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி நம்ம வந்து இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம்.
இப்போ வாலெட்டில் இவ்வளோ இருக்குது. ஸோ நம்ம எவ்வளோ வேணால் ஏர்ன் பண்ணிட்டே போகலாம். இந்த வாலெட்டில் உள்ள மணியை வச்சு நம்ம வந்து அடுத்தடுத்த பிளானுங்களும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து இந்த பிளானில் வந்து நான் கிட்டத்தட்ட இந்த பிளானுக்கு வந்து கிட்டத்தட்ட 30,000 ஏர்ன் பண்ணிட்டேன். 30,000 ஏர்ன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த பிளான் சூஸ் பண்ணணும். ஓகே, உடனே சூஸ் பண்ண தேவைய வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ரெகுலராக வீடியோ பார்க்கலாம். நம்ம விட்ரா வாலெட்டில் அமௌண்ட் சேர்ந்துகிட்டே போகும். இங்கே வந்துச்சு 32,000 வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து இந்த பிளானை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி வடிவமைச்சு கொண்டு வந்துருக்காங்க. ஸோ இந்த 32,000 பிளான் போட்டோம் அப்படின்னா நமக்கு 1 லேக்கு மேலேயே ஏர்ன் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நான் வந்து இந்த அதுக்கு தான் வாலெட்டில் பார்த்துட்டே இருக்கேன். நம்ம வந்து இந்த 32,000 வந்துச்சு அப்படின்னா நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்க போகிறோம். ஓகே, ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அடுத்த பிளான் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகேங்க. இப்போது நம்ம வந்து வீடியோ பார்க்குறதுலாம் வந்து ஈஸி தான். வாட்ச் வீடியோன்னு கொடுத்தாவே நீங்கள் பாருங்கள், வாட்ச் வீடியோன்னு கொடுக்குறேன். ஸோ வீடியோ ரெடின்னு சொல்லி கேட்கும். ஓகேவா? நான் ரெடின்னு சொல்லி கேட்கும். இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி நம்ம வந்து வீடியோ பார்க்கணும். இதில் வரக்கூடிய விளம்பர வீடியோக்கள் எல்லாமே ரியலானது. நம்ம சொந்தமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் கூட இந்த வீடியோவில் பார்த்து நம்ம கால் பண்ணி சீப்பான ரேட்லாம் கிடைக்குது. ஓகேவா? வீடியோ டெய்லி பாருங்கள், எது சீப்பான ரேட் கிடைக்குன்னு உங்களுக்கே தெரியும். கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் தாராளமாக எடுத்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ்க்கு தேவைப்படுதா போய் நேரடியாக போயிட்டு அந்த அந்த துணி கடைனாலும் துணி கடை சரக்குலாம் பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு எடுத்து வந்து உங்கள் ஏரியாவில் பிஸ்னஸ் பண்ணலாம். அதேமாதிரி டிவி, அதேமாதிரி வீடு வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் காட்டுவாங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா போய் நேரில் போய் விசிட் பண்ணி பார்த்து கூட பண்ணிக்கலாம். இதில் வரக்கூடிய விளம்பரங்கள் நமக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மற்ற யாரும் இந்த மாதிரி டாஸ்க்லாம் கொடுத்தது இல்லைங்க. விளம்பரத்துறைன்னு சொல்லி ஏமாற்றிட்டு தான் இருக்காங்களே தவிர மற்ற கம்பெனிலாம். ஏன்னா இந்த கம்பெனி தான் ரியலாக நம்ம கொடுக்கக்கூடிய காசுக்கு, அதாவது நம்ம ஃப்ரீயாகவே நம்ம ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பை தந்து நிறைய அது மூலிமா டீம் நம்ம ஃபார்ம் பண்ணி அடுத்தடுத்து ஏர்ன் பண்ணிட்டே போகலாம். ஸோ இதில் பாருங்க, நடுவில் நடுவில் வீடியோ ஓடிட்டு இருக்கும்போது எஸ்ன்னு கேட்கும். வீடியோ வாட்சிங், are you வாட்சிங் this video எஸ்ன்னு கேட்கும். அது 15 செகண்ட் தான் வரும். நீங்கள் எஸ்ன்னு கொடுக்கணும். இல்லைனா வந்து வீடியோ ஃபஸ்ட்லேருந்து ஓடிட்டே இருக்கும். ஏன்னா வீடியோ பார்க்கணும். இதில் வந்து மெயின் ஜாபே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்க ஆட்கள் தேவை. அதாவது விளம்பர வீடியோக்கள் பார்க்க ஆட்கள் தேவை. அதுவும் சவுண்ட் வச்சு பார்க்கணும். நான் இப்போ வீடியோக்காக சவுண்ட் கம்மி பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து நான் நிறைய நானே பார்த்தீங்கன்னா 2-3 ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். மசாஜ் மிஷின்லாம் வந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு போயிட்டு வருவோம், உடம்பு டயர்டாக இருக்கும். மசாஜ் பண்ணினா கையிலெல்லாம் பிடிச்சி விட்டா அந்தளவுக்கு எஃபோர்ட் கிடைக்காது. இதுக்கு மிஷின் ஒன்று வாங்கினேன். ஒரு 1500 மதிப்புள்ள மிஷின் ஒன்று வாங்கினேன் நான். அது யூஸ்ஃபுல்லாகவே வந்து நம்ம சார்ஜ் போட்டு நம்ம உடம்புல வச்சாவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மசாஜ் நல்ல ஒரு இது கிடைக்குது. அதெல்லாம் வாங்கினேன். அதுக்கப்புறம் டிவி, ஓகேவா, 8000 மதிப்புள்ள டிவி 32 இன்ச்சு கடையில் வாங்கினா 32,000 ரூபா, இங்கே வாங்கினா 8000 ரூபாய்க்கு கிடைக்குது. ஸோ ஹோல்சேலில் வாங்கினா எல்லாமே கம்மி தாங்க. இதே நீங்கள் ஷோரூமில் போய் வாங்கினீங்க அப்படின்னா அவன் கடை வாடகை, இட வாடகை, ஏசி வாடகை எல்லாமே போட்டு நம்ம அதிகப்படுத்தி விற்கிறானுங்க. நீங்கள் ஹோல்சேல் கடையில் வாங்கினீங்கன்னா சீப்பாக கிடைக்கும். அதே டிவி தான் ஷோரூமில் அவங்க வந்து 12,000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க. ஓகேவா? இப்போலாம் 32 டிவி அசால்ட்டாக 12,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஸோ பார்த்துக்கோங்க, ஓகேவா? இதெல்லாம் சீப்பாகவே கிடைக்கும். நீங்கள் இதை பார்த்து வாங்கலாம், வாங்கிக்கலாம். நேரடியாக போய் விசிட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கடைக்கெல்லாம் ப்ரொமோட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் வாங்கி பார்த்து நேரடியாக போய் பார்த்து வாங்கிக்கோங்க. நானும் வந்து வாங்கிட்டேன், வந்துருச்சு, ஆர்டர் பண்ணி வந்துருச்சு, ஓகேவா? ஸோ நம்பிக்கையாகவே வந்து பண்ணுறாங்க. யாரும் வந்து விளம்பரம் பார்த்து கூட நீங்கள் வாங்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. விளம்பரம் பார்த்து கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி ரியல் ஆட்ஸ் வந்து இதில் வந்து வந்துட்டுருக்கு, பயன்படுத்திக்கோங்க, ஓகேவா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் ப்ளஸில் 4 வீடியோ தான். ஒரு வீடியோ வந்து 5 நிமிஷம் ஓடும். 4 வீடியோ ஒரு, அதாவது 4 வீடியோ பார்த்தா நமக்கு வந்து ஒரு வீடியோக்கு 15 ரூபா, 4 வீடியோக்கு 60 ரூபா. என்னோடய பிளானில் 7300 ரூபா பிளானு. இப்போதைக்கு ஆஃபர் போயிட்டுருக்கு 7300 ரூபா பிளானில். அதாவது ஆஃபர் என்ன அப்படின்னா பாதி அமௌண்ட்டை கட்டினாவே போதும், ஓகேவா? ஸோ பாதி அமௌண்ட்டை கட்டியே 7300 ரூபா பாதி எவ்வளோங்க? 3000 சம்திங் வருமா? 3600, 7300, அந்த 7300 3000 1000 அந்த சம்திங் பாதி அமௌண்ட் கட்டுங்க, ஓகேவா? அவ்வளோதான். பாதி அமௌண்ட் கட்டிட்டு நீங்கள் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னாவே போதும், அவ்வளோதான். 24 மணி நேரத்தில் உங்கள் பிளானை வந்து ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. உங்கள் வாலெட்டில் மணி இருக்கணும், பேலன்ஸ் மணி, ஓகேவா? அதாவது 7300 ரூபா பேக்கேஜ் நமக்கு வந்து 5900 ரூபாய்க்கு தராங்க. 5900 ரூபாயும் நம்ம வந்து 7300 பாதி எவ்வளோ அதை கழித்து கட்டிக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதாவது என்னோடய வாலெட்டில் பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கூட இந்த பிளானில் வந்து நான் கட்ட முடியும். ஆனால் இந்த பிளானுக்கு ஸ்டாண்டர்ட் பிளானுக்கு அவங்க ஆஃபர் தரல, பேசிக் ப்ளஸ் பிளான் வரைக்கும் தான் தந்திருக்காங்க, ஓகேவா? அது 7300 கட்டுறதுக்கு பதிலாக அவங்க வந்து வாலெட்டில் மணி இருந்துச்சுன்னா அதிலே கூட ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பாதி அமௌண்ட் கட்டி பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதை வந்து வச்சு ஆக்டிவேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம டவுன்லோட் இன்னும் பண்ணி பார்த்துட்டாங்க, ஓகேவா? ஃப்ரீ பிளானில் இருந்தார், ஒரு 600 ரூபா சம்பாதிச்சு வச்சுருந்தார் ஃப்ரீ பிளான்லேயே, ஓகேவா? இப்போ வந்து 200, இப்போ ஜாயின் பண்ணுறவங்களுக்கு 200 ரூபா சம்பாதிக்க முடியும். முதல்ல பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ் அவங்க 400 ருபீஸ் வச்சுருந்தாங்க வாலெட்டில். பேசிக் பிளான் மூவ் ஆகணும். பேசிக் பிளானுக்கு பாதி அமௌண்ட் கட்டினா போதும். 700 ரூபாயா, 700 ரூபா பாதி எவ்வளோ? 350 ரூபா கட்டிட்டு மீதி பேலன்ஸை வந்து வாலெட்லேருந்து மைனஸ் பண்ணிப்பாங்க, ஓகேவா? அந்த மாதிரி வந்து அவங்க பண்ணிட்டாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. இதில் யாரையும் கேட்க தேவையில்ல, ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் ஃபுல்லாகவே வந்து 24 ஹவர்ஸில் எல்லாமே நம்ம பிளானுக்கு அமௌண்ட் கட்டிட்டோம் அப்படின்னா ஆக்டிவேட் ஆகுது. எப்படி இப்போ கட்டுறது அப்படின்னா உங்களுக்கு இமேஜ் இருக்கும், நீங்கள் என்ன பிளான் இருந்தாலும் சரி. இப்போ நான் இந்த பிளானில் இருக்கேன்னா எனக்கு அடுத்த பிளான் தான் காட்டிகிட்டு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரீ பிளான் இருந்தீங்கன்னா பேசிக் பிளான் காட்டிகிட்டு இருக்கும். பேசிக் பிளான் இருந்தீங்கன்னா பேசிக் ப்ளஸ் பிளான் காட்டிகிட்டு இருக்கும். இந்த இமேஜை கிளிக் பண்ணணும், உங்கள் இமேஜை கிளிக் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இங்கே வந்து பே நவுன் கொடுக்கணும், ஓகேவா? அதாவது உங்களோட எவ்வளோ அடுத்த பிளான் போக போயின்னு சொல்லி இங்கே போட்டிருக்கோம், அந்த அமௌண்ட் போட்டிருக்கோம். ஸோ என்னோடய பிளானுக்கு அடுத்தது வந்து இதுக்கு போட்டிருக்கு, ஓகே? இதை கால்குலேட் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு என்ன ஷோ ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். அந்த அமௌண்ட்டை வந்து பே நவுன்னு சொல்லி நீங்கள் கொடுங்க. கொடுத்துட்டு அக்செப்ட் பேன்னு சொல்லி கொடுங்க, அவ்வளோதான், ஓகேவா? இங்கே வந்து யூபிஐ ஐடி இருக்கும், இதை வந்து காப்பி பண்ணிக்கணும். காப்பி பண்ணி ஜிபே ஃபோன்பே இருக்கும், அதில் வந்து யூபிஐ ஐடின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இங்கே காப்பி பண்ணதை அங்கே போய் பேஸ்ட் பண்ணுங்கள், அமௌண்ட் சென்ட் பண்ணி விடுங்க. அதாவது பாதி அமௌண்ட், இந்த என்ன அமௌண்ட் காட்டிகிட்டு இருக்கோ அதில் பாதி அமௌண்ட் சென்ட் பண்ணி விட்டு இது பண்ணுங்கள். விட்ரா வாலெட்டில் மணி இருந்துச்சுன்னா அதை வந்து பாதி அமௌண்ட் ஈக்குவலாக பார்த்து பண்ணி விட்ருங்க, சரியா? கழிச்சிப்பாங்க, பாதிக்கு பாதி வந்து கழிச்சிப்பாங்க. ஸோ விட்ரா அமௌண்ட்டில் பாதி அமௌண்ட் இருக்குது. இங்கே வந்து நான் இங்கே பாதி அமௌண்ட் தான் கட்டுறீங்க. கட்டிட்டு யூபிஐ ட்ரான்சாக்ஷன் நம்பர் போடுறீங்க, போட்டு சப்மிட் கொடுக்குறீங்க. 24 ஹவர்ஸில் அவங்க வாலெட்டில் உள்ள மணி மைனஸ் பண்ணிவிட்டு அந்த பாதி அமௌண்ட் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். வீடியோ மட்டும் தெளிவாக வந்து எல்லாமே டெய்லி பாருங்கள், அது மட்டும் கேட்டுக்கலாம், ஓகேவா? அதாவது அது மட்டும் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அலட்சியமாக நினைக்கிறீங்க இந்த பிஸ்னஸ் கான்செப்டை. இதுலேருந்து மாதம் 30,000 எனக்கு வந்து வந்துட்டுருக்கு. போன மாதமே நான் 30,000 விட்ரா பண்ணிட்டேன். அதுவும் நான் காட்டியிருப்பேன் உங்களுக்கு. ஓகேவா? பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து அந்தளவுக்கு வந்து எஃபோர்ட்டான ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட்டு, ரியல் விளம்பர வாய்ப்பு. இதெல்லாம் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் தான் தருது நமக்கு. இது அலட்சியமாக நினைக்காம டெய்லி ஆட்ஸ் பாருங்கள். டெய்லி ஆட்ஸ் பார்த்து நீங்களும் சம்பாதிங்க. இதுலேயே வந்து நமக்கு லேக்ஸ் கணக்கில் சம்பாதிக்கலாம். நீங்கள் எஃபோர்ட் போடுறத பொறுத்து. இதெல்லாம் தைரியமாக நீங்கள் ப்ரொமோட் பண்ணலாம் எல்லாத்துக்கும். அவங்களும் வந்து டெய்லி வீடியோ பார்க்கணும். வீடியோ அலட்சியமாக நினச்சி நான் ஃப்ரீ பிளான்லாம் வந்தால் வீடியோ பார்க்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அலட்சியமாக நினைக்கிறாங்க. நம்ம காசு எப்படி சம்பாதிச்சானுங்க, காசு நம்ம அதிகமான பணத்தை போட்டு தான் நம்ம காசு சம்பாதிக்கணுமா என்ன? ஃப்ரீயாகவே வந்து நம்ம ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு தராங்க அப்படின்னா பயன்படுத்திக்கலாம். நான் வந்து பயன்படுத்திட்டேன். நான் ஒரு பைசா கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல. ஜீரோவில் ஜாயின் பண்ணேன். இதுலேருந்து ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை வச்சு அடுத்தடுத்த பிளான் மூவ் பண்ணேன். இப்போ பேசிக் ப்ளஸுக்கு மூவ் ஆகிட்டேன். இப்போ வந்து இதுலேருந்து சம்பாதிச்ச பணத்தை வச்சு தான் அடுத்த பிளானே மூவ் ஆனேன். ஓகேங்களா? அந்த எவிடன்ஸ் நான் காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் வந்து எஃபெக்டான பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. இப்போ வந்து மாதத்துக்கு ஒன்ஸ் விட்ரா தராங்க, பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். டெய்லி வீடியோ பாருங்கள், பார்க்க மட்டும் இருக்காதிங்க. உங்களோட நல்லது தான். ஓகேவா? மாதம் மாதம் அமௌண்ட் வந்து வருது இல்லையா, டெய்லி பார்க்கணும் இல்லையா? இதெல்லாம் லிமிட்டும் இருக்குது. இத்தனை மாதம் தான் லிமிட்டு. ஓகேவா? ஒவ்வொரு பிளானுக்கும் நீங்கள் போட்டிருக்கோம். இங்கே போய் பாருங்கள். அதாவது இங்கே ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இங்கே போய் இதை கிளிக் பண்ணினா மை பிளான்னா உங்களோட பிளான் இதை வந்து காட்டிகிட்டு இருக்கோம். இப்போ my plan நான் கிளிக் பண்ணுறேன். மை பிளானில் உங்களோட பிளான் என்னவோ அதை வந்து இங்கே காட்டிகிட்டு இருக்கும். படித்து பாருங்கள். ஓகேவா? அதே மாதிரி அடுத்தது நெக்ஸ்ட் பிளான் சொல்லி காட்டுவாங்க. நெக்ஸ்ட் பிளான் என்ன போட போறீங்களோ அதுக்குண்டான இதெல்லாம் வரும். அதை வந்து இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். நீங்கள் படித்து பார்க்கலாம். அதே மாதிரி படித்து பார்த்துருங்க நீங்கள். சரிங்களா? ஓகேங்க. ஃபுல்லாகவே வந்து இது ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டடான கான்செப்ட். இதை பயன்படுத்திக்கோங்க, கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க இதில். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். தவறாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சா தான் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களுக்கு வரும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.